ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி வெலிக்கடை சிறையில் ஒரு திட்டம் உருவானது. இந்த திட்டம் பற்றி சிறை காவலர்கள் சிலருக்கு தெரிந்திருந்தது என்றும் நம்பப்படுகிறது. வெலிக்கடை சிறையில் தமிழ் அரசியல் கைதிகள் எழுபத்தி மூன்று பேர் வரை இருந்தனர். Kuttimani, Thangadurai, Jegan, Devan, Douglas Devananda, Manickadasan, Robert, Vanapitha Singarajar, doctor Dharmalingam, Kovai Mahesan, Paranthan Rajan, doctor Rajasundaram, Panagodai Maheswaran, David ஐயா, நடேசுதாசன், பாஸ்கரன், தேவகுமார், சிவபாதம் மாஸ்டர், வனபிதா சின்னராஜா, ஜெயதிலகராஜா, ஜெயகுலராஜா, ஜெயக்கொடி ஆகியோர் உட்பட எழுபத்தி மூன்று தமிழ் கைதிகள் சிறையில் இருந்தனர். சிறையில் இருந்த போதும் எழுபத்தி மூன்று அரசியல் கைதிகளும் சிறை காவலர்களோடு அரசியல் கைதிகளுக்கான உரிமைகளுக்காக அடிக்கடி போராடி கொண்டிருந்தார்கள். அதே சமயம் சிங்கள கைதிகள் பலரோடு தமிழ் அரசியல் கைதிகள் நட்பாக இருந்தனர். பயங்கரமான கிரிமினல் குற்றவாளிகளான சிங்கள கைதிகள் தான் வெலிக்கடை சிறைச்சாலையில் இருந்தனர். உணவு கொண்டு வந்து கொடுப்பது போன்ற காரியங்களை சிங்கள கைதிகள் சிலரே கவனித்து வந்தனர். அவ்வாறு கவனித்து வந்த கைதிகளில் ஒருவர் அசப்பில் பிரபாகரன் மாதிரி இருப்பார். இதனால் அவரை குட்டிமணி தம்பி என்று அழைக்கத் தொடங்கினார். ஏனைய தமிழ் அரசியல் கைதிகளும் தம்பி என்றே அழைக்கத் தொடங்கினார்கள். அவர் மீது தனி பிரியத்தோடும் நடந்து கொண்டார்கள். தங்களில் ஒருவராக அந்த கைதியை கருதினார்கள். இந்நிலையில் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி மதியம் ரெண்டு மணிக்கு சிறைக்குள் திடீரென்று ஒரே கூச்சல்கள். தமிழ் அரசியல் கைதிகள் எழுபத்தி மூன்று பேரும் தனியான சிறை கூண்டுகளுக்குள் இருந்தார்கள். அரசியல் கைதிகளை அவர்களுக்குரிய கூண்டுகளுக்குள் மதிய நேரத்திலும் பூட்டியே வைத்திருப்பது வழக்கம். கிரிமினல் கைதிகளை மாலை நேரம் வரை வெளியே நடமாட அனுமதித்திருந்தார்கள். அவர்கள் அனைவரும் திரண்டுதான் வெட்டடா குத்தடா என்று கூச்சல் போட்டுக்கொண்டு தமிழ் கைதிகளது கூண்டுகளை நோக்கி ஓடி வந்தார்கள். கூண்டுகளின் சாவிக்கொத்து சிறை காவலர்களிடம்தான் இருக்கும். சாவிக்கொத்துகளில் சில கூச்சல் போட்டுக்கொண்டு வந்த கைதிகளிடம் இருந்தது. எவ்வித எதிர்ப்பும் தெரிவிக்காமல் சாவிக்கொத்துகளை காவலர்கள் கொடுத்து விட்டார்கள். குட்டிமணி, தங்கத்துரை, ஜெகன், தேவன் ஆகியோர் இருந்த சிறை தொகுதிதான் முதலில் தாக்குதலுக்குள்ளானது. கோடாளிகள், இரும்புச் சட்டங்கள், பொல்லுகள் சகிதம் சிறை கைதிகள் இருந்த கூண்டுக்குள் புகுந்தனர். குட்டிமணி போன்றவர்கள் எங்கே அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று துல்லியமாக வழிகாட்டிக் கொண்டிருந்தார் ஒருவர். அவர் வேறு யாருமல்ல, தம்பி என்று குட்டிமணியால் பிரியமாக பெயர் சூட்டப்பட்ட கைதியேதான். எதிர்பாராத தாக்குதல், நிராயுத பாணிகளான நிலை. தாக்குதல் நடத்த வந்தவர்கள் தொகையோ அதிகம். குறுகலான சிறை கூண்டு, எதிர்த்து போராட வசதியில்லை. சில தமிழ் கைதிகள் தனித்தனியே அடைக்கப்பட்டிருந்தனர். கூண்டுகள் உடைத்து திறக்கப்பட்ட போது குட்டிமணி, தேவன் ஆகியோர் வெறுங்கைகளால் காடியர்களை எதிர்த்து தாக்கினார்கள். குட்டிமணி பலசாலி, குத்துச்சண்டை, மல்யுத்தம் போன்றவற்றை தெரிந்து வைத்திருந்தவர். இறுதி வரை சளைக்காமல் எதிர்த்து தாக்கினார். ஆனாலும் ஆட்பலமும் ஆயுதங்களும் காடியர் தரப்பில் அதிகம். அவர்கள் கைகளே மேலோங்கின. குட்டிமணி வெட்டி சாய்க்கப்பட்டார். தொடர்ந்து அந்த சிறை தொகுதிக்குள் இருந்த முப்பத்தைந்து பேர் காடியர்களால் கொல்லப்பட்டனர். சிறை காவலர்கள் வேடிக்கை பார்க்க சிறை காடியர்கள் நடத்திய வேட்டையில் முப்பத்தைந்து போராளிகள் இரத்த வெள்ளத்தில் கிடந்தார்கள். குட்டிமணியின் கண்கள் தோண்டி எடுக்கப்பட்ட கோரமும் அன்றுதான் நடந்தது.
இன்று இது போதும், மீதியை நாளை பார்த்து கொள்ளலாம் என்று சிறை காவலர் ஒருவர் வேட்டையர்களை அழைத்துச் சென்றார் என்றும் தகவல்கள் வெளியாகின. சிலுவை வடிவில் அமைந்திருந்த சிறை தொகுதிகளை கொண்டது வெலிக்கடை சிறை. இருபத்தைந்தாம் தேதி சிலுவை வடிவத்தில் ஒரு பகுதியிலிருந்த சிறை தொகுதியில்தான் இந்த வேட்டை நடந்தது. தமிழீழ விடுதலை இயக்கத்தைச் சேர்ந்த குட்டிமணி, தங்கத்துரை, ஜெகன், தேவன், சிவபாதம் மாஸ்டர், நடேசதாசன் போன்றவர்கள் உட்பட முப்பத்தைந்து பேர் பலியானார்கள். ஏனைய சிறை தொகுதிகளுக்கும் செய்தி பரவியது. அடுத்தது தாங்கள் தான் என்று அவர்கள் நினைத்தார்கள். சாப்பாட்டு கோப்பைகளை உடைத்தும் வளைத்தும் ஆயுதமாக்கிக் கொண்டார்கள் மீதியிருந்த தமிழ் கைதிகள். மறுநாள் இருபத்தி ஆறாம் தேதி ஏனைய தமிழ் கைதிகள் மிரட்டப்பட்டார்கள். யார் தாக்குதல் நடத்தியது என்று சாட்சி சொல்லக்கூடாது, சொன்னால் உங்கள் கதையும் முடிந்துவிடும் என்று சிங்கள கைதிகள் எச்சரித்தனர். தமிழ் கைதிகள் அஞ்சவில்லை. பார்வையிட வந்த உயர் அதிகாரிகளிடம் தாக்குதல் பற்றி விவரித்தனர். அடையாளம் காட்ட முடியும் என்று தெரிவித்தனர். இருபத்தாறாம் தேதி எதுவும் நடக்கவில்லை. சிறை காவலர்கள் நினைத்திருந்தால் மீதியிருந்த தமிழ் அரசியல் கைதிகள் அனைவரையும் ஒரே இடத்தில் ஒன்றாக வைத்திருந்திருக்கலாம். ஆனால் அவர்களோ வழக்கம் போல் தனித்தனி கூண்டுகளுக்குள் பூட்டினார்கள். ஒன்று அல்லது மூன்று ஐந்து என்று ஒற்றை எண் வரக்கூடியதாகத்தான் ஒரு கூண்டுக்குள் கைதிகள் விடப்படுவார்கள். அதுதான் சிறை விதி. உயிருக்கே உத்தரவாதம் அளிக்க முடியாத நிலையில் விதிகளை மட்டும் கடைபிடித்து என்ன பயன்? ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி மதியம் ரெண்டு மணி மீண்டும் கூச்சல்கள். கொலைகார ஆயுதங்களோடு காடியர்கள் தமிழ் கைதிகளது கூண்டுகளை நோக்கி ஓடி வந்தனர். ஒரு சிறை காவலர் சிறந்த புத்திசாலி. தனது கைகளை பின்புறமாக கட்டிக்கொண்டு நின்றார். கையில் சாவிக்கொத்து. ஓடி வந்தவர்களுக்கு அது மிக வசதியாக இருந்தது. அவர்கள் சாவிக்கொத்தை அவரிடமிருந்து எடுத்துக்கொண்டனர். அதற்காகவே தான் அவர் அப்படி நின்றிருந்தார். வேலியே பயிரை மேய அனுமதி கொடுத்த காட்சிதான் அது. சாவிக்கொத்துகளோடு வந்து கூண்டுகளை திறக்க முற்பட்ட காடியர்களை தமிழ் கைதிகள் தாக்கினார்கள். டக்ளஸ் தேவானந்தா, மாணிக்கதாசன், பாஸ்கரன், தேவகுமார், ரோபர்ட், ஜெயக்கொடி ஆகியோர் உட்பட பல தமிழ் அரசியல் கைதிகள் துணிச்சலோடு எதிர்த்தாக்குதல் நடத்தினார்கள். சாப்பாட்டு கோப்பை மூலம் தயாரான ஆயுதங்களால் கூண்டுகளின் கதவில் கை வைத்தவர்கள் மீது தாக்கினார்கள். இதே சமயம் doctor Dharmalingam, doctor Rajasundaram, Vanapitha Singarajar, Kovai Mahesan, David ஐயா போன்றவர்கள் ஒரே தொகுதியில் ஒன்றாக வைக்கப்பட்டிருந்தனர். வயது முதிர்ந்தவர்கள், ஆபத்தில்லாதவர்கள் என்ற காரணத்தினால் அவர்கள் ஒன்றாக இருக்க அனுமதித்திருந்தனர். அவர்களும் பொல்லுகள் சகிதம் தயாராக இருந்தனர். அவர்கள் இருந்த சிறை தொகுதியை நோக்கி கும்பல் ஒன்று ஓடி வந்தது. அப்போது காந்தியம் அமைப்பைச் சேர்ந்த டாக்டர் ராஜசுந்தரம் கும்பலை நோக்கி முன்னே சென்றார். நாங்கள் காந்தியவாதிகள், எங்களை தாக்குவது முறையல்ல என்றார் டாக்டர் ராஜசுந்தரம். காட்டு மிராண்டித்தனத்திடம் காந்தியம் செல்லுமா? ஒரு காடையன் தனது பொல்லால் டாக்டர் ராஜசுந்தரத்தின் தலையில் ஓங்கி அடித்தான். இரத்த வெள்ளத்தில் வீழ்ந்த காந்தியவாதி தனது கடைசி மூச்சை இழந்தார். அவரை சாய்த்துவிட்டு சிறை தொகுதியை நோக்கி பாய்ந்தது கும்பல். முதியவர்கள் என்றபோதும் அவர்கள் கும்பலை எதிர்த்து தாக்கினார்கள். கும்பல் பின்வாங்கியது. அதில் சிலரை பிடித்து தமது சிறை தொகுதிக்குள் கொண்டு வந்து முழங்காலில் இருத்தி வைத்தனர் அந்த மூத்தோரான தமிழ் கைதிகள். தமிழ் கைதிகள் அனைவரையும் ஒரே இடத்தில் வைத்திருந்தால் ஜூலை இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழில் தாக்குதல் நடத்திய கும்பல் காணாமல் போயிருக்கும். குறைந்தபட்சம் முதல் தாக்குதல் நடந்த பின்பாவது தமிழ் கைதிகளை ஒன்றாக வைத்திருந்திருக்கலாம். ஆனால் செய்யவில்லை. ஜூலை இருபத்தி ஏழில் நடந்த வெறியாட்டத்தில் பதினெட்டு தமிழ் அரசியல் கைதிகள் பலியானார்கள். பலத்த எதிர்த்தாக்குதல் நடத்தியதால் பதினெட்டு பேரோடு பலியெடுப்பு நின்றது. ரொபர்ட், டாக்டர் ராஜசுந்தரம், தேவகுமார், பாஸ்கரன் உட்பட பதினெட்டு பேர் ஜூலை இருபத்தி ஏழு அன்று ரத்தம் சிந்தி இன்னுயிர் இழந்தனர். இரண்டு நாளிலும் ஐம்பத்தி மூன்று பேர் பலியானார்கள். அதன் பின்னர் தான் இராணுவம் வந்து நிலைமைகளை கட்டுப்படுத்தியது. சிறைக்குள் தமிழ் கைதிகள் செத்துக் கொண்டிருந்த போது வெளியேயும் தமிழர்கள் கலவரத்தில் கருகிக் கொண்டிருந்தனர். என் கண்ணை பார்வையற்ற தமிழ் மகன் ஒருவருக்கு கொடுங்கள், மலரப்போகும் தமிழீழத்தை அந்த கண்கள் மூலம் காண்கிறேன் என்று நீதிமன்றத்தில் சொன்னவர் போராளி குட்டிமணி. தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட குட்டிமணிக்கு வட்டுக்கோட்டை தொகுதி எம்பி பதவி தருவதாக கூறியது கூட்டணி. குட்டிமணி அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை, மறுத்துவிட்டார். அந்த தியாக போராளி வெலிக்கடை சிறையில் இரத்த சாட்சியானார். ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி மாலையில் வெலிக்கடை சிறையில் மீதியிருந்த தமிழ் கைதிகள் இடம் மாற்றப்பட்டனர். மட்டக்களப்பு சிறைச்சாலைக்கு தமிழ் கைதிகள் கொண்டு செல்லப்பட்டனர். தென்னிலங்கையில் வேறு சிறைகளில் இருந்த தமிழ் கைதிகளும் பாதுகாப்பு கருதி மட்டக்களப்பு சிறைக்கு மாற்றப்பட்டனர். மகரச் சிறையில் இருந்த பரமதேவாவும் அவ்வாறு மாற்றப்பட்டவர்களில் ஒருவர். சிறையில் தமிழர்களுக்கு சிறையில் கூட பாதுகாப்பு வழங்க முடியாது என்பதை அரசாங்கமே மறைமுகமாக ஒப்புக்கொண்டதன் அடையாளமாகத்தான் இந்த சிறை மாற்றம் இடம்பெற்றது. சிறையில் போராளிகள் படுகொலையான செய்தி உலகெங்கும் அதிர்ச்சியோடு நோக்கப்பட்டது. அப்போதைய ஜனாதிபதி ஜே ஆரின் முகமூடி கிழிந்து போனது. தாக்குதல் நடத்தியவர்களை அடையாளங்காட்ட தப்பிய போராளிகள் தயாராகவே இருந்தனர். நேர்மையான விசாரணை மூலம் கொலையாளிகளையும் அவர்களுக்கு உடந்தையாக இருந்தவர்களையும் தண்டிக்க அரசு முன்வரவே இல்லை. வெலிக்கடை வேட்டைக்கு தலைமை தாங்கியவர்கள் ஒருவர் சேப்பாள. இவர்தான் பின்னர் ஒரு விமான கடத்தலில் ஈடுபட்டார். மனநோயாளி என்று கூறப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை படுகொலைகள் தமிழ் பேசும் மக்கள் மத்தியில் ஈழப் போராட்டம் மீதான பிடிப்பை ஏற்படுத்தியது. இனியும் ஒற்றையாட்சியின் கீழ் சேர்ந்து வாழ முடியாது என்ற முடிவு திட்டவட்டமாக ஏற்பட்டது. மாணவர்கள், இளைஞர்கள் மத்தியில் ஆயுதம் ஏந்துவதைத் தவிர வேறு வழியில்லை என்ற ஒரு கருத்து காட்டுத்தீயாக பற்றி கொண்டது. இந்திய அரசுக்கும் நெருக்கடி ஏற்பட்டது. தமிழகம் கொந்தளித்தது. தமிழக முதல்வராக இருந்த எம்ஜிஆர் மாநில அரசின் சார்பாக பொது வேலை நிறுத்தம் அறிவித்தார். திராவிட முன்னேற்றக் கழகமும் அதன் தலைவர் கலைஞர் கருணாநிதியும் இலங்கை அரசு மீது கண்டனங்களை தொடுத்தனர். இந்திய பிரதமர் அன்னை இந்திரா காந்தி ஒரு முடிவுக்கு வந்தார்.
எடுத்துச் சொன்னால் ஜே ஆர் அரசு கேட்கப் போவதில்லை, போராளி இயக்கங்கள் மூலமாக அடித்துச் செல்வதைத் தவிர வேறு வழியில்லை என்று இந்திய பிரதமர் தீர்மானித்தார். போராளி அமைப்புகளில் முக்கியமானவற்றுக்கு ஆயுத பயிற்சி வழங்க இந்தியா முன்வந்தது. இயக்கங்களோடு தொடர்பு கொள்ளும் பொறுப்பை இந்திய ஆய்வு பகுப்பாய்வு பிரிவு என்று அழைக்கப்படும் ரோ ஏற்றுக்கொண்டது. தமிழ்நாட்டில் அப்போது எம்ஜிஆரின் ஆதரவோடு செயற்பட்டு கொண்டிருந்தது புளாட் அமைப்பு. எம்ஜிஆர் அமைச்சரவையில் செல்வாக்குள்ள அமைச்சராக இருந்தவர் எஸ் டி சோமசுந்தரம். சுருக்கமாக எஸ் டி எஸ் என்று அவரை அழைப்பார்கள். எஸ் டி எஸ் உமா மகேஸ்வரனுக்கு நெருக்கம். புலிகளுக்கு ஆதரவாக இருந்தவர் காமராஜர் காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்த நெடுமாறன். கலைஞர் கருணாநிதி டெலோ அமைப்புக்கு ஆதரவாக இருந்தார். இ பி ஆர் எல் எஃப் தமிழ்நாட்டில் உள்ள நக்சலைட் என்று அழைக்கப்படும் குழுக்களோடு உறவாக இருந்தது. இவற்றில் எந்த அமைப்பை தெரிவு செய்வது என்பதில் ரோவுக்கு குழப்பம்.